Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசி நண்பர்களுக்கு எது போன்ற பலன்கள் எல்லாம் இருக்கு? நிச்சயம் கன்னி ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி முழுமையாக ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல யோகங்க. எட்டில் இருந்த குரு பகவான் ஒன்பதிற்கு வரார். எட்டில் இருந்த காலகட்டங்கள்ல நிறைய அலைச்சல்களையும் காரிய தடைகளையும் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒரு முறையில நடக்காம பல முறை அலைஞ்சிருப்பீங்க கன்னிராசி நண்பர்கள் எல்லாம். இந்த குரு பெயர்ச்சி ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் ஒரு வருட காலங்கள் பாக்கியஸ்தானத்திலே ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லாமே என நினைத்த அத்துணை காரியங்களும் வெற்றியாக அமையக்கூடிய அற்புதமான காலம் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி நண்பர்களுக்கு. கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான். ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த தெய்வத்தினுடைய அனுகூலத்தையும் ஒரு குருவினுடைய அனுகிரகத்தையும் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்துறார். தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல குருவினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா இருக்கும். இது ஒரு பொற்காலம். இந்த காலத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயங்களும் தந்தையார் வழியில ஒரு இணக்கமான சூழ்நிலையும் சொத்து சேர்க்க, அதே போல தந்தையாருடைய சொத்து நம்ம கைக்கு வருது, இது போல அமைப்புகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய காலம் நல்ல ஒரு சுமூகமான காலகட்டம். உங்களுடைய ராசியை இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். சொல்லுவாங்க இல்லையா, முகத்துல அவ்வளோ தேஜஸ் கிடைக்கக்கூடிய காலம். நம்ம முகத்துக்காகவே பல நன்மைகள் நடக்கும். நாம போய் நிற்கக்கூடிய இடத்துல ஒரு நம்மளுடைய சுற்றத்தார்ட்ட ஒரு நல்ல செல்வாக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். உங்களுடைய நண்பர்களுடைய வருகையும் வெகு நாட்களாக சுற்றத்தாரெல்லாம் ஒன்று சேராமல் இருந்தோம், எங்களுக்கு ஒரு நிறைவான சூழ்நிலையே ஏற்படலை, இப்படி எல்லாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாருங்க, உங்களுடைய சொந்தக்காரங்கள்லாம் உங்களுடைய இடத்துக்கு வருவாங்க. உணவு விருந்தளிக்கக்கூடிய காலம், ஒரு புதிய விருந்து ஏற்பாடு செய்ய எல்லா உறவினர்களையும் நண்பர்களையும் ஒன்று சேர்த்து சுபமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலம் இந்த காலம். இதை நல்லா குறிப்பா பாருங்க, உங்களுடைய முகத்துக்காக பல நன்மைகள் நடக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கு. சரி, மூன்றாம் வீட்டிலே குருவினுடைய பார்வை விழுகுது.
முயற்சி ஸ்தானம் இல்லையா, மூன்றாம் இடம். மூன்றுல போய் முயற்சி ஸ்தானத்துல குருவினுடைய பார்வைப்படுகின்ற பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் பாருங்க, வெற்றிகரமானதாக தான் அமையும். ஏன்னா தொட்டதெல்லாம் வெற்றி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலன். சிறிது நாட்களாக சரியில்லையே, சிறிது நாளாகவே எனக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கல, பயங்கர அலைச்சல் தான் இருந்தது, எனக்கு என்ன நடந்தது, இப்படியெல்லாம் வருத்தப்பட்ட கன்னிராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய சுயஜாதகம் வலுவாக இருந்துட்டா இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம். நடக்கக்கூடிய நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக நடக்கக்கூடிய அற்புதமான காலம். விருந்தினர்கிட்ட ஒரு நல்ல உறவுகளோடு எப்படி நாம் சேர்ந்து மகிழ்ந்திருந்தோமோ அதே போல உங்களுடைய சகோதர வழியிலே உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடைய குடும்பத்திலெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். அவர்களுக்கெல்லாம் மங்களகரமான காரியங்கள், மங்கள செய்திகள் அவர்களுடைய குடும்பத்தில ஏற்படக்கூடிய காலம். சகோதர சகோதரி கூட பிறந்தவர்களால ஒரு அனுகூலமான விஷயங்கள், இவர்களோடு ரொம்ப நாளா எங்களுக்குள்ளார ஒரு பிரிவுகள் இருந்தது, ரொம்ப நாளாகவே நாங்க யாரும் ஒன்றாக சேர்ந்து இல்லையே, இப்படியெல்லாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு எல்லோரையும் ஒருங்கிணைத்து எல்லா உறவினர்களோடும் நண்பர்களோடும் ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. ஐந்திலே குரு பகவானுடைய பார்வை. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே சிறப்பான விஷயம்தான். இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல காதல் ஒரு பலப்படக்கூடிய, காதல் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான காலம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டியதும் அவசியம் உங்களுடைய காதலர்களை, பார்ட்னர். சரியா? இருந்தாலும் ஒரு அற்புதமான காலங்கள் தான். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோடு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும், குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோடு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமானதாக தான் அமையப் போகின்றது கன்னி ராசி நண்பர்களுக்கு. இவங்களுக்கு என்னங்க அற்புதம்தான். முகவசியம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, கடவுளினுடைய அனுகிரகம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நன்மையான செய்திகள், பல நாள்களாக சிக்கல்களாக இருந்தது, எங்களுக்குள்ளார ஒரு தீர்வு இல்லை, பூர்வீக சொத்தால பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான யோகமான குரு பெயர்ச்சி தான். சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அவசியமா தேவை. அப்பொழுதுதான் நன்மையான பலன்கள் இன்னும் கூடி வரும். சரி, வழிபாடு பண்றோம். வழிபாடு செய்கின்ற பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? நமக்காக மட்டும் இல்லாம இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனிதர்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் நம்மளுடைய பிரார்த்தனைகளோடு சேர்த்து ஒரு நிமிடம் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள், நன்மையான பலன்கள் இன்னும் உயர்ந்து வரும். இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி நண்பர்களுக்கு அற்புதமான பொற்காலமாக அமைகின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.